ஓம் சாய்ராம். எல்லாருக்குமே சொந்த வீடுங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவுங்க. இந்த 2025வது வருஷம் ஒரு சில ராசிகளுக்கு அந்த கனவை நிறைவேற்றுக்கு உண்டான ஒரு வழி வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அப்படி 2025ஆம் ஆண்டு சொந்த வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் பெற்ற ராசிகள் எவை எவை அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொருத்தவங்களோட பிறக்கக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரத்தை பொறுத்து தாங்க அவங்களோட எதிர்கால வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தொடர்புடையதாக இருக்கிறது. அப்படி 2025ஆம் ஆண்டில் ஜோதிட கணிப்பின் பிரகாரம் ஒரு சில ராசிகளுக்கு இந்த வருஷம் சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதுக்காக மற்ற ராசிக்காரங்களாம் வாங்க மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே போதும், கண்டிப்பாக அவங்களால சொந்த வீடை வந்து வாங்க முடியும். அப்படி என்னென்ன ராசிகள்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி என்னன்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முதல்ல வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிங்க. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு வாழ்க்கையில் பல்வேறு நல்ல திருப்பங்கள் நிறைந்த மகிழ்ச்சிகரமாக அமையும். இத்தனை வருடங்களாக நீங்கள் கொண்டிருந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமையக்கூடிய ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாட்களாக லட்சியத்தோடு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அதை நிறைவேற்றுவதற்கான யோகம் தேடி வரும். சரிங்களா? எதுக்கான இந்த 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே எதிர்பாராத வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். நினைத்ததை விடவும் அதிகமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த 2025ஆம் ஆண்டு அமையப்போகிறது. அதனால கண்டிப்பாக இந்த வருட கடைசிக்குள்ளாக கடகராசிக்காரர்கள் சற்று முயற்சி செய்தால் போதும், ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து உங்களோட கனவு வந்து நனவாகக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டிட்டு ஏதாச்சும் பரிகாரங்கள் பண்ணணுமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிருங்க. இது வந்து உங்களுடைய சொந்த வீட்டு கனவை எளிதாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரிங்களா? அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிங்க. ஆமாங்க, கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது இந்த 2025ஆம் ஆண்டு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்க, அந்த சொந்த வீடு ரொம்ப பழைய வீடாயிடுச்சு, அதை கொஞ்சம் ரெடி பண்ணணும்னு பார்க்குறீங்க, ஆனால் கையில் காசு இல்லைனாலும் சரி, அதுவும் நீங்கி உங்களுடைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு நிதி நிலைமையில் நல்ல நிலைமையை இந்த வருடம் அமைவீர்கள். சரிங்களா? ஸோ கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு அமையப்போகிறது. தொழில் விஷயங்களை பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளால் மிகப்பெரிய அளவில் லாபம் ஈட்டுவதற்கு உண்டான வாய்ப்பு காணப்படுகிறது. மொத்தத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பொற்காலமாக அமையும். சரிங்களா? ஸோ மூணாவதாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிங்க. ஆமாங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டகரமான மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். இத்தனை நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வந்து கொண்டு வந்து தரும். சொந்த வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அது எப்படின்னா ஹோம் லோனில் வரலாம், இல்லைன்னா உங்களோட பரம்பரை சொத்துக்களின் உதவியால் நீங்கள் புதிய வீட்டை வாங்குவதற்கான யோகம் கூடி வரும். கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து நிதி நிலைமையில் அசுர வளர்ச்சி அப்படிம்பாங்களே அந்த மாதிரி வருங்க. அந்த அளவுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். ஏங்க இந்த 3 ராசிக்காரங்களாம் சொந்த வீடு வாங்குவாங்களா, மற்ற ராசிக்காரங்களாம் வாங்க மாட்டாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லோருடைய முயற்சியும் அந்த கடவுளோட அருளால் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை காட்டிட்டு அதில் ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யணும் அவங்க சொன்னாங்கன்னா அந்த பரிகாரம்லாம் செஞ்சுட்டு நீங்களும் உங்களோட சொந்த வீட்டு கனவை வந்து பார்த்தீங்கன்னா கனவாக மட்டும் இல்லாமல் அதை வந்து நிஜமாகவும் மாற்ற முடியும். சரிங்களா? கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ராசி என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.